எல்லாம் காக்கு அக்கிரமத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தான் மலையாளத்துக்கு அனுப்பினாரு.
ஆமா. ஆ ஆ ஆ யாரு?
யாரு? சிவபெருமான் அம்மனை.
ஆ ஆமா.
மலையாளத்தை செய்யக்கூடிய அக்கிரமம்லாம் அழிக்கணும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் அப்படின்னு இருக்காங்க.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஐயா மாரியாத்தா, காளியாத்தா, வேலியாத்தா, சூழியாத்தா,
ஆனா இந்த கதை நடத்துக்காக உன்னை அடிப்பேன், உதைப்பேன், எல்லாம் செய்வேன். என்ன தண்டிவாதி அம்மா.
எங்காத்தா உங்காத்தா.
ஆமா, இன்னைக்கு நாங்களும் இந்த சூரன் கூட சேர்ந்துக்கிட்டு அம்மனை அடித்து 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 நார் நாராக கிழிக்க போகிறோம். அதனால் எந்த ஒரு தண்டனை கொடுப்பதானால் இருந்தால் அந்த சூரனுக்கே கொடுங்க, எங்களுக்கு வேண்டாம்.
சூரனுக்கு மட்டும் கூடி எங்களுக்கு எல்லாம் கொடுத்துறாத.
பகவதி.
துரோகி, என்னிடம் வர வாங்கிக் கொண்டு அதே பகவதி என்று அழைக்கின்றாயே, உனக்கு அழிவு நிச்சயம்டா.
ஆமா. ஆஹா ஆஹா எனக்கு
ஆமா.
அட
ஒரு குலத்தையே இவன் மகன் நாசம் செய்தான, அவன் குலகாரனா, அவன் இல்லாதவனா, அவன் மூடனா, நான் துரோகியா?
ஆ ஏய் ஆ ஆ ஆ அவனுடைய தாய். ஏய்
அப்படி பதிய விட்டு
ஏய் கையில் பிடிக்க.
என்ன செய்வேன்?
ஏய் இரு இரு இரு, ஆட்டோ போட்டு ஆட்டோ.
தூரே நில்லடா தூரே நில்லடா.
ஏய் இரு இரு இரு, ஆட்டோ போட்டு. ஆட்டோ.
ஏண்டா உனக்கு இல்ல புத்தி தண்டாளனே வாழ்வே மாடிய உனக்கு காலந்தான்.
ஏ சண்முகம்
ஏ சண்டாளா, ஏ துரோகி, ஏ பாவி.
யாரு பாவி? ஏய் வர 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 அவன்
ஐயோ
ஏய்
ஏய் அது ரெண்டு.
தெய்வம்டா, தெய்வம் தெய்வம் தெய்வம்.
ஏய் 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 ஆ ஆ தெய்வம் ஆ தெய்வம் ஆ தெய்வம். ஏய்
ஏய் சாமி அடிக்காதீங்கடா, ஐஸ் பிடிங்க.
ஏய் அப்பா
ஐஸ் பிடிங்க. சாமிடா, சாமி சாமி.
ஆ தெய்வம்.
நவரு.
ஐயோ
ஆடுறா குரங்கு.
நீ மாத்த மாதிரியாயோட ஏ என்ன உனக்கு இந்த புத்தி தந்தாளனே
உட்காந்து
மட்டியே
மட்டினா என்ன?
பாருங்க பாருங்க,
குரங்கு
பூமாலை கிடைச்சா கிளை கிளை தாண்டம்.
மரத்துக்கு மரத்துக்கு பிச்சு காசும். நீ இப்ப பூ, நாங்க குரங்கு.
யாய் அது என்ன என்ன
ஏய் ஏய், இப்ப நாங்க இப்ப நான் சொல்றேன்.
ஐயோ
விடாத.
போதம் செய்ய அழைய
சீக்கிரம் தெய்வம்.
துரோகி, என்னை இப்பேற்பட்ட கோலம் செய்வதற்கு நீ எத்தனை நாள் தவமா தவமா இருந்தாய்?
சொல்றா.
என்னிடம் வரம் வாங்கி கொண்டு என்ன
கொண்டு
ஏய் ஐக்கிடுங்க தெய்வம் தெய்வம்
அடிக்கின்றாயே.
ஏய் ஆறு ஐவா ஆறு ஐவா ஆறு ஐவா ஆ சாமி ஆறா சாமி போடா.
ஆ தெய்வம் ஆமிடா ஆமி ஐக்கிடுங்க ஐக்கிடுங்க.
ஏ நான் பூலோக தெய்வம்டா.
என்ன நீ பூல தெரியுமா இல்லையா? ஏய் ஆறு தெய்வம் இருங்க வரேன் மகாராஜா மகாராஜா இருங்க வரேன்.
ஆ, இந்த சாமி கதைய அவன் சொல்லுவான் பார்.
உக்கார் உக்கார் உக்கார்
என் திருவிழா சாமி கதை சொல்லுவான் பார்.
உக்கார் உக்கார் உக்கார். கால் மேல கால் போடு.
சாமி கதையை இப்ப நாங்க எடுத்து விடணுமா?
போடு கால் மேல கால்.
அது மாதிரி தூக்கி இதை போடு.
ஆ சாமி என்ன என்ன என்ன
என்ன கை நீட்டு? என்னடி கை நீட்டுற? என்னடி கை நீட்டுற? என்னடி கை நீட்டுற?
மூச்சு கை
என்ன கை நீட்டு?
ஏதோ
ஓ நீட்டு கைய கையை நீட்டு கையை மேல வீயும்.
கூட்டத்தை போடும்.
சொல்றதா? என்னடி ஊம மாதிரி நிக்கிற? என்ன ஊம மாதிரி நிக்கிற?
நீ பேசக்கூடாது நீ.
ஆ ஏய்
சூத்து சூத்து கேட்டுருவோம். ஏய் வாங்க.
நாங்க எடுக்கிறப்ப எடுக்கணும், பையன்றப்ப வச்சுக்கணும்.
எனக்கு முடுக்க பேசுனா வாயில விட்டுருவோம். பாடி இந்த ஊர்ல செங்கல்ல சூழ வியாபாரி, அது அது ரெண்டா சொல்றேன்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த ஊர்ல ஒரு விவசாயி நாலு ஏக்கர் காடு வச்சு
என்னாலே சும்மா நீ கடிக்காதே.
ஏய் இப்படி போடி, இப்படி போடி, தேவடி அப்படி போடி.
என்ன என்ன நிமித்து காட்டியா?
அடிக்காத அடிக்காத.
அடிக்காதே என்ன சும்மா துடிக்குது எந்த நெஞ்சா தொலையாலே. ஏ சண்டாளா, என்னிடம் வர வாங்கி கொண்டு அடே பகவதி அப்படி அழைக்கின்றாயே.
ஆஹா பகவானி, ஆஹா, யார்
ஏன் என்றால் பிரம்மதேவனுக்கோ நான்கு முகம்.
நீ எப்பேற்பட்ட ஆளு?
ஆ ஆ ஆ
நீ அழுகிறாய். யார் நீ? சத்தமான பிள்ளை தின்னமா? நீ சத்தமான பிள்ளை தின்னமா?
அடி சத்தமான பிள்ளை தின்னுமோ.
நீ சத்தம் மாட்டுக்கு சமம்.
என்ன நாக்கு கடிக்கிற?
ஏய்
கடிப்பியா? நாக்கு கடிப்பியா? நாக்கு கடி நாக்கு கடிப்பியா?
ஏய்
நாக்கு கடிப்பியா?
என்னிடம் வர வாங்கி கொண்டே பிரம்மதேவனுக்கோ நான்கு முகம், பரமக்கடவுளுக்கு ஐந்து முகம்.
ஆ முகம் முகம், ஆஹா, கிடையாது.
ஐந்து ஐந்து முகம் உள்ளவரால் இறப்பு என்பதே கிடையாது. அப்படி வரத்தை நான் கொடுத்திருக்கின்றேன்.
ஆ ஆணவத்தால் பகவதி ஆடு.
அப்படி என்ற ஆணவத்தால் அடே பகவதி வாடி போடி என்று அளிக்கின்றாய்.
ஆ ஆ என்ன முகம்?
அது மட்டுமில்லாமல் அதுக்கு மேல ஒரு முகம் இருக்கு தெரியுமா? அந்த ஆறு முக கடவுளாலே, ஆறுமுக கடவுளாலே அடே கார்கோடகனே,
ஏய்
ஆபத்து நேருமாடா. சண்டாளா, ஐந்து உள்ளவரால் இறப்பென்பதே கிடையாது.
ஏய்
நம்ம கொல்லவோ வெல்லவோ இந்த உலகத்தில் யாரும் கிடையாது.
ஆஹா இல்லை
அப்படி ஆணவத்தால் இருக்கின்றார்.
அடிக்கிற
அந்த பரமக்கருணை இளைய இளையகுமாரனாகிய முருகப்பெருமானுக்கோ ஆறு முகம் பன்னிரண்டு கரம்.
ஆ ஆ ஆ ஆஹா
அண்ணன் உனக்கு ஆபத்து நேரம் போல சண்டாளா.
டேய் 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 டேய்
ஆறு ஆறு முகைகள் வந்தால் வருத்தினார்.
ஓடா
ஆடா டேய் டா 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 டேய் எங்க போறா?
அவன் ஆறு முகம் வந்து எங்கள்கிட்ட புளித்துவானா? இவளை விட்டா இவளை விட்டா தானே
இவளை விட்டா டேய் இவளை விட்டா அவன்கிட்ட போய் சொல்லுவான், அவன் இங்க வருவான். இவளை பிடிச்சி கட்டுறான், கட்டி கொண்டு பாதாள செல்லாடுறான்.
இவளை விட்டா நாளைக்கு அடிக்கடி கை வரக்கூடாது.
நாளைக்கு செல்லிய மோசம்.
செல்லிய போச்சுன்னா உன்னை விட்டா கிளம்புற போட்டு நோக்க போறேன். என்ன எங்க போகணும் இப்ப?
பாதாள செல்லாடுறான்.
பாதாள. ஓ
இவளை பிடித்து அடித்து பாதாள செல்ல அடிச்சு விட்டோம்.
ஆமா போட்டுங்க.
அந்த ஆறுமுகை வகுப்பு சொன்னதான் அவனுக்கு தெரியும். அவன் என்ன நம்ம அவசரப்பட்டு போறான்?
அவன் வந்து என்னத்தை புடுங்க போறான்?
போடா பார்த்துக்கோ.
நம்மள ஆட்ட முடியுமா?
ஆ இப்படியா.